நடுக்கடலுக்கு பன்னெண்டு வயது சிறுவனை இழுத்துச் சென்ற முதலை. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம் மீனவூர் பட்டினம். இங்கு பன்னெண்டு வயதான அரவிந்த் வாழ்ந்து வந்தான். அவனது தந்தை மீனவ தொழிலாளி. வீடு கடலுக்கு நெருக்கம் என்பதால் அரவிந்த் அடிக்கடி கடற்கரை ஓரமாக விளையாடுவதும் தனது தந்தையை கடலுக்கு செல்லும்போது பின்தொடர்ந்து கவனிப்பதும் வழக்கம். ஒரு நாள் காலை சூரியன் மெதுவாக ஏறிக்கொண்டிருந்த நேரம். கடல் சற்று கொந்தளிப்புடன் இருந்தது. அதில் ஆபத்து எதுவும் இல்லை என எண்ணி அரவிந்த் கடற்கரையில் விளையாடி கொண்டிருந்தான். தண்ணீரில் குதித்து மீண்டும் வெளியில் வந்து ஓடிக்கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் தூரத்தில் ஒரு அசாதாரண அலைச்சல் வந்தது. அதை யாரும் முதலில் கவனிக்கவில்லை. அரவிந்த் கடலோரத்தில் நடமாடிக் கொண்டிருந்த போது திடீரென்று தண்ணீரில் இருந்து ஒரு முதலை வேகமாக வந்தது. அது அவனை அருகில் வந்தவுடன் கடித்து இழுக்கத் தொடங்கியது. சிறுவனின் முழு உடலும் தண்ணீருக்குள் இழுக்கப்பட்டு விட்டது. மீன் பிடிக்கச் சென்ற மற்ற தொழிலாளர்கள் அதை கண்டதும் முதலை முதலை என அலறினர். கடலோரம் முழுவதும் பரபரப்பு. அவனது தந்தை முருகன் தன்னால் முடிந்த வேகத்தில் கடலுக்குள் பாய்ந்தார். முருகன் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. தண்ணீருக்குள் சென்றதும் முதலைக்கு எதிராக கைகளை பயன்படுத்தி தாக்கத் தொடங்கினார். கடலில் வழுக்கும் அலைகள் முதலைக்கு பின்புறமாக நம்பிக்கையுடன் முற்றிலும் தனது உயிரை பணயம் வைத்தார். அரவிந்த் அரைமயக்க நிலையில், ஆனால் மூச்சு இருந்தது. முருகன் ஒரு தடியை பயன்படுத்தி முதலை மீது பல முறை அடித்தார். சிறிது நேரத்தில் முதலை வலியில் அவனை விட்டுவிட்டது. ஆனால் முதலை விட்டு சென்ற இடம் இரத்த வெள்ளமாக மாறியிருந்தது. அரவிந்த் உடனே மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். காயங்கள் ஆழமாக இருந்தாலும் உயிருக்கு ஆபத்தில்லை என்று டாக்டர்கள் உறுதியளித்தனர். முழு கிராமமும் ஆச்சரியத்துடன் அந்த பிள்ளை எப்படி உயிரோடு தப்பினான் என சொல்லிக்கொண்டே இருந்தது. ஊரின் தலைவரும் முதல்வனும் நேரில் வந்து முருகனை பாராட்டினார்கள். ஒரு தந்தையின் அன்பு முதலை விடவும் வலிமையானது என்று அனைவரும் உணர்ந்தனர். இன்று அரவிந்த் மீண்டும் நலமாக கடற்கரையில் நடக்கிறான். ஆனால் அந்த நிகழ்வை அவர் மறக்கவில்லை. தனது தந்தையின் வீரமும் கடலின் ஆபத்தும் அவனுக்கு வாழ்க்கை பாடமாக இருந்தது. பாதுகாப்பு எப்பொழுதும் முக்கியம். கடல் அழகுதான், ஆனால் அதன் ஆழத்தில் எப்பொழுதும் ஆபத்துக்கள் இருக்கலாம். மற்றும் தந்தையின் அன்பு எல்லைகளையும் தாண்டும்.